அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஒரு 15 நாளாக முடக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் ஏன்னு சொல்லிவிட்டு மெயிலில் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்குமே பல்காக மெசேஜ் நிறைய அனுப்புகிறீங்க, அதனால தான் உங்கள் நம்பரை வந்து நாங்கள் முடக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் நாங்கள் திறந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வீடியோ எல்லாருமே அனுப்புவீங்க. அதையெல்லாம் இப்போ அனுப்ப முடியாமல் இருக்கும். அதே போல் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்குள்ளே போனாவே வாட்ஸ்அப் வந்து செயலில் இருக்காது. இதை பாருங்கள், செயலில் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த என்னுடைய இன்னொரு நம்பர் ஒன்று இருக்குது, 6381315861. இந்த நம்பருக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து அனுப்புங்க. அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேவைக்கு ஆதரவு தரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எவ்வளவு தடங்கள் வந்தாலும் என்ன நடந்தாலும் எனக்காக நிற்கிற உங்களுக்கும், ஆதரவற்றவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நிற்கிற உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.